பெருமானாரை பற்றி இரண்டு குறிப்புகள் இருக்கு. பெருமானாருக்கு சாதாரணமாக முடியிருந்தது என்றும், பெருமானார் அதிகமாக நீளமாக முடியை வைத்திருந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பு உண்டு. அதுவும் நிறைய பேர் சொல்றாங்க. அங்கே வளர்ந்த சிகை மூன்று பிரி உள்ளே நின்னறிய தாய் சின்னம்மை தான். யார்? பெருமானாருடைய அம்மா பேரு சின்னம்மை. தாய் சின்னம்மை தான் அருள் சிவனடி சேர்ந்த பின்னர், அவர் சிவனடி சேர்ந்த பின்னர், இறந்த பின்னர் ஒரு சிகை கொண்டு அரிய வெண்துகில் மேற்கொளி. பெருமானாருடைய அம்மா இறந்ததுக்கு அப்புறம்தான் அவர் அந்த சிகையின் முடியின் மீது வெண்துகில் முக்காடிட்டு கொண்டார் என்று பெருமானாரை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு அன்பர் எழுதிய பாடலில் ஒரு குறிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் மாற்றி எழுத போகிறதுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. பெருமானாரே கூடவே இருந்த அடியார்கள், அவருடைய பேர் நமக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு. என்கிட்ட ஒரு நூல் இருக்குது, பெருமானாரை பற்றி வள்ளலார் துதி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் அன்பர்கள் பாடியது. நிறைய பேற்றெல்லாம் அந்த நூல்கள் கிடைக்கிறது கிடையாது. பெருமானாரை பற்றி பாடிய அன்பர்களோடு, ஏன்னா அருட்பாவே நிறைய பேர் படிக்கிறது இல்லை, அது வருத்தமான விஷயம். அதில் அப்படித்தான் வருது. அப்போ பெருமானாருடைய தாயார் இறந்ததற்கு பிறகு பெருமானார் வெண் துகிலால் வெள்ளை முனு துணியால் முக்காடிட்டு கொண்டார். அதன் பிறகுதான் பெருமானார் முக்காடிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியும்.